Sasmitha கடைக்கு போனியா? சஸ்மிதா வச்சுப்படியில் அப்படிதான் வைப்பாங்களா? எங்கே போயிட்டு வந்த? ஆ, பூ வாங்க போனியா? யாருக்கு வாங்க போன? ஆ, யாருக்கு வாங்க போன? ஆ ஆ யாருக்கு வாங்க போன? எவ்வளோ வாங்கின காட்டு? இப்படி வச்சுக்கணுமா? இவ்வளோ பூ வாங்கியிருக்க, கொஞ்சோண்டு முடி தானே இருக்கு உனக்கு. ம், இப்படி வைக்கணுமா? போய் பின் எடுத்துருவா, போ போய் பின் எடுத்துருவா. இவ்வளோ போய் நீயே வச்சுப்பியா? ஆ, ஐ கட் பண்ணுறியா அப்படி? யாருக்கு கட் பண்ணுற அப்படி? சுஸ்மிதா வாயில் கட் பண்ணுவாங்களா?
கத்திரிக்காய் கட்டுன்னு வருது பாரு.
வாயில் கட் பண்ணி யாருக்கு கொடுக்கணும்?
சித்திக்கு.
இங்கே எடுத்துட்டு வா.
எங்கூட அம்மாட்ட கொடு.
அப்படிதான் கட் பண்ணுமா? குடுசாமி. ம், எனக்கா?
ம்.
உள்ளே போ, உள்ளே போடி, தங்க உளுந்துருவ.
இந்த வரேன், இந்த வரேன்.
உள்ளே போடி.